பார்த்தீங்கன்னா பாறை மீன் குஞ்சுங்க, அதாவது ரூப்செண்டு ஏரி வவான்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ இது டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தாராளமாக அது ஒரு மாதம் 1 மந்த் பக்கம் ஆகுதுங்க. இது ஒரு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2 இன்ச்சு சைஸ்லேருந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா புல்கண்டை இருக்குங்க. இதில் புல்கண்டை இது
புல்கண்டைங்களா? ஓகே ஓகே. அதாவது புல்கண்டைனா என்ன மீனிங்க?
கிராஸ் கிராப்னு சொல்லுவாங்க அது இங்கிலீஷில்.
சரி. ஆ.
அதாவது நம்ம கீழே இருக்கிற அந்த அருங்கம்புல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாசம், அதாவது கிணத்துல வளர்த்தணும்னு ஆசைப்படுறாங்க. தொட்டியில் வந்து நிறைய பாசம் இருக்குன்றாங்க. அதாவது இந்த சொட்டு நீர் பாசனம்லாம் போடுறாங்க இல்லையா, அப்போ அது வந்து சின்னதாக ஒரு தொட்டி மாதிரியோ இல்லை ஒரு குட்டை மாதிரியோ அமைப்பாங்க, பண்ணை குட்டை மாதிரியோ அமைப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னன்னா அது வந்து மோட்டரில் வந்து தண்ணி எடுத்துடுற மோட்டரில் வந்து பாசம் போய் நிறைய அடைச்சிக்குது அப்படின்ற மாதிரி நிறைய ப்ராப்ளம் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக.
அவங்களுக்குலாம் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த பாசத்தையும் நல்லா சாப்பிடுவோம். குட்டையில் சைடில் இருக்கிற அந்த புல்லுங்களை அதை சாப்பிட்டு நல்லா பெரிய சைஸ் வரைக்கும் தாராளமாக இந்த மீனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புல்கண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா 4-5 கிலோ சைஸ் வரைக்கும் வரும் தாராளமாக.
ஓ, புல்லை மட்டுமே சாப்பிட்டு வளருதுங்களா?
ஆமாங்க, புல்லு மட்டுமே நல்லா, புல்லு பாசனம் மட்டுமே நல்லா சாப்பிடும்.
ம்.
அது கெண்டை மீன் ஃபுல்லாகவே சைவ மீன்கள் தான்.
ம்.
பாறை மீன் மட்டும்தான் அனைத்து மீன் சைவமும் சாப்பிடும், இதுவும் சாப்பிட்டுக்கோங்க, நான்வெஜ்ஜும் சாப்பிட்டுக்கும். ரோவும் சரி, மிருகாலு புல்கண்டையிலும் சரி, இதுக்கு எல்லாமே நடுமுள் மட்டும்தான் வரும். குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடலாம். அதாவது 1 கிலோ தாண்டினதுக்கப்புறம் குழந்தைங்க கூட நல்லா சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இன்னைக்கு வந்து நம்ம எங்கே பார்த்தாலும் நிறைய பேருக்கு இந்த நோய் இருக்கா, இங்கே டாக்டர் அணுகுங்க, அந்த நோய் இருக்கா, இது டாக்டர் அணுகுன்றாங்க. நான் மறைமுகமாக சொல்கிறேன், அதெல்லாம் நம்ம ஓப்பனாக சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ விராலெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா விராலில் இருக்கிற மாதிரி மெடிசன் மாதிரி எந்த ஒரு மெடிசன்ஸ் இது எதுலையுமே இல்லை. இப்போ மற்ற கறிகள், அதாவது இறைச்சின்னு நம்ம எடுக்கிறப்ப மற்ற இறைச்சியில எல்லாம் 12% தான் நம்மளுக்கு உண்டான ப்ரோட்டீன்ஸ் கிடைக்கும். ஆனால் விராலை பொறுத்த வரைக்கும் அதில் நம்மளுக்கு ப்ரோட்டீன்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா விரால் மீனில் மட்டும் அதோட ப்ரோட்டீன் கண்டென்ட்டு 48% இருக்கு. அதாவது இது வெறும் 12 தான், இது வந்து விராலுது வந்து 48%. அது இது எங்கேயோ இருக்கு, அது எங்கேயோ இருக்கு. இந்த கெண்டை வகை மீன்களிலும் சரி, பாறை மீன்களிலும் சரி, ஒமேகா D3ன்ற ஒரு விட்டமின் வந்து ரொம்ப அதிகமான கண்டென்ட் உள்ளது.
கண்டிப்பாக.
அதாவது கொழுப்பு சத்து நல்லா இருக்கும். அந்த கொழுப்பு சத்துன்றது நம்ம தேவையான, நம்ம உடம்புக்கு தேவையான கொழுப்பு சத்து தான். அதாவது இந்த கொழுப்பு சத்து உள்ள போறதுனால கெட்ட கொலஸ்ட்ரால்களை அழிச்சு நல்ல கொலஸ்ட்ரால்களை உருவாக்கக்கூடிய ஒமேகா D3ன்ற ஊட்டச்சத்து வந்து இந்த மீன்கள்ல ரொம்ப நல்லது. அதனால மற்ற கறிகளை சாப்பிட்றத விட மீன்களை சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
கண்டிப்பாக.
அதே மாதிரி இப்போ நம்ம வெளியெல்லாம் எப்படி வளர்த்துறாங்க அப்படி இப்படின்னு தெரியாதவங்க நம்ம வீட்லயே தேவையான அளவுக்கு மீன் வாங்கி வீட்டில் வளர்த்தி அது வந்து நம்ம சாப்பிட்லாங்க. அது வந்து நம்மளே வளர்த்துறன்றப்ப நம்மளுக்கு ஒரு மனசு திருப்தியாகவும் இருக்கும்.
கண்டிப்பாக.
நம்ம நல்ல முறையில் வளர்த்திருக்கோம், அது நல்லா சாப்பிட்லான்ற ஒரு மனசு திருப்தியும் இருக்கும்.